வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பேர்கள் பார்த்தீங்கன்னா Calcutta market cheap and best. YouTube channel name பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக வந்து நம்ம வீடியோ போடுவோம். அனைத்து ஊர்களிலிருந்து, இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலத்திலிருந்து வீடியோ போடுவோம். அதனால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் தொடங்கலான்னு ஒரு புது ஐடியா பிறக்கும். இல்லை நீங்கள் தொடக்காட்டிங்க கூட உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் தொழில் தொடங்கலான்னு ஒரு ஐடியா வரும். அதனால் இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ உங்களுக்கு வியாபாரம் பண்ணாடி கூட பிற்காலத்தில், அதாவது ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து தேவைப்படுங்க. சரிங்களா? நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஜிஎஸ்டியோட பக்காவே பண்ணுறோம். ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குதுங்க, பக்காவே பண்ணுறோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து நிறைய பேர் வந்து லாங்கில் இருக்க எங்களால் வர முடியல, அந்த மாதிரி வந்து சரக்குகள் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே நம்மளே சொந்தமாக பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோங்க. அதாவது வந்து நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஈரோடுங்க. நம்ம இது வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து இது வந்து ஆஃபீஸுங்க. அதாவது வந்து இங்கே வந்து ஆஃபீஸு, இங்கே சாம்பிள் மட்டும்தான் இருக்கும். நம்ம குடோன் வந்து தனியாக இருக்குதுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சரக்கு கம்மியாக தான் வச்சுருப்போம். ஒரு மாடலில் வந்து ஒரு 4 கட்டு 5 கட்டு வச்சுருப்போம். ஆனால் குடோனில் வந்து நீங்கள் 50 கட்டு கேட்டாலும் கிடைக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இங்கே சென்னை, வேலூர், ஒசூர், மதுரை, பாண்டிச்சேரி, திருச்சி, சேலம், திருப்பூர், கோவை, கொடுவாயூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பகுதியில் வந்து நம்மளே வந்து சொந்தமாக வந்து பிரான்ச்சஸ் அமைக்கலான்னு இருக்கோங்க. சரிங்களா? அதனால வந்து பில்டிங் ஓனர்ஸுங்க இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வீடு செட்டப்ல இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டும்போது இதை பார்த்துக்குங்க. அந்த மாதிரி இருந்தால் எங்களுக்கு வாடகை தேவைப்படுது. நான் சொன்ன ஊர்கள் எல்லாத்துலேயுமே வாடகைக்கு தேவைப்படுதுங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஆட்களும் லேடிஸும் வேலைக்கு தேவைப்படுறாங்க. இந்த கான்டாக்ட் நம்பர் தரோம், தொடர்பு கொள்ளுங்க. மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேங்க. சென்னை, வேலூர், ஓசூர், மதுரை, பாண்டிச்சேரி, திருப்பூர், சேலம், திருப்பூர், திருச்சி, கோவை, கொடுவாயூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த 12 ஊரில் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இடம் தேவைப்படுதுங்க. நம்ம இந்த 12 ஊர்லேயுமே வந்து நம்ம வந்து கிளை பிரான்ச் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோங்க. நம்ம கிளை நிறுவனம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம். அதனால வந்து இந்த 12 ஊர்லேயுமே நமக்கு தேவைப்படுதுங்க. பில்டிங் ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுடைய இடம் இருந்தால், வீடாக இருந்தால், இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வாடகைக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சரக்கு பார்த்துடலாங்க. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேட்டு 10 ரூபா தாங்க. அந்த மாதிரி கோட்டு மாடலும் 10 ரூபா தாங்க. இதில் வந்து மினிமம் வந்து நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 6 பீஸ் நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவோங்க. இது பாருங்க, மாடல் பாருங்க, மாடல் நிறையா இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க, நிறைய மாடல்ஸ் இருக்குங்க.
மாடல் பூரா நிறைய. இப்போ சும்மா நம்ம ஓரலாக காட்டுறோங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொன்றிலையும் வந்து ரேட்டோட ரேட்டோட சொல்லுவோம். இப்போ நம்ம கடையில் எத்தனை டிஸ்பிளே, எத்தனை ஆயிரக்கணக்கான டிஸ்பிளே மாட்டியிருக்கிறோம், எவ்வளவு சாம்பிள் மட்டும் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ஓரலாக நம்ம வந்து ஒரு படம் பிடித்து காட்டுறோம். நீ அடுத்தடுத்து வர வீடியோக்குள்ள ஒவ்வொரு வீடியோவாக ஃப்ராக்னா ஃப்ராக்கு, பேண்ட் ஷர்ட்னா பேண்ட் ஷர்ட்டு, மிடினா மிடி, சுடிதார்னா சுடிதாரு, டாப்னா டாப்பு, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து வீடியோ நம்ம காட்டிகிட்டே இருப்போம். இது வந்து நம்ம சும்மா சாம்பிள் தான். இது வந்து நம்ம ஆஃபீஸ் தாங்க. குடோன் வந்து தனியாக இருக்குது. நீங்கள் பல வீடியோவில் பார்த்துருப்பீங்க குடோனை. இதுலேயே வந்து நம்ம குடோன் வந்து தனியாகவே போட்டுருவோம். குடோன்லேயே வீடியோ போடுவோம். இப்போ வந்து நம்ம ஆஃபீஸில் போட்டிருக்கோம் வீடியோ. நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் எடுத்துக்கலாங்க. ஃப்ரீயாக பார்த்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிலாக்ஸாக பார்த்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மாடலில் வந்து நீங்கள் வந்து 500 பீஸ் 1000 பீஸ் கேட்டால் கூட நம்ம கொடுப்போங்க. இது எல்லாமே நம்ம சாம்பிள் பீஸ் தாங்க. சரிங்களா? இந்த மாதிரி சாம்பிள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே நம்மள்ட்ட வந்து தினம் தினம் வந்துட்டே இருக்குங்க. இதை வந்து இப்போ உள்ள சாம்பிளை வந்து நம்ம காட்டிடுறோம். இதெல்லாம் பாய்ஸ் ஐட்டம், எல்லாமே விலை கம்மி தாங்க. பாய்ஸ் ஐட்டம் எல்லாமே சாம்பிள் பீஸ் தாங்க. இந்த ஷர்ட்டு பாருங்க, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் 40 ரூபா தாங்க. இந்த ஷர்ட்டினுடைய விலை வெறும் 40 ரூபா தாங்க. 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இந்த ஷர்ட்டு 6 ஷர்ட்டு ஃப்ரீங்க. 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்க இந்த ஷர்ட்டு 6 ஷர்ட்டு ஃப்ரீ. இந்த ஷர்ட்டு பாருங்க, அதே மாதிரி தான் சைனிங் ஷர்ட்டு, அதிலே ஃபுல் ஹேண்டு. இது அப்படித்தாங்க உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு, 12,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு ஃபுல் ஹேண்டில் 6 ஷர்ட்டு ஃப்ரீங்க. இது எல்லாமே இருக்கு. நம்மள்ட்ட வந்து செட்டு பார்த்தீங்கன்னா மற்ற கடையில் வந்து ஒரு ஏஜோட நிப்பாட்டிடுவாங்க. அதாவது வந்து ஒரு வயசுலேருந்து ஒரு 5 வயசு வரைக்கும் வச்சிருப்பாங்க. நம்ம அப்படி இல்லைங்க. ஒரு வயசுலேருந்து 12 15 வயசு வரைக்குமே செட்டாகவே வச்சிருக்கிறோம். தனித்தனியாக வேணாலும் வச்சிருக்கோம். இதெல்லாம் சாம்பிள் தான் பாருங்க. ஐட்டம் நிறைய இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன்ஸ் மட்டுமே 100 டிசைனுக்கு மேலே வரும், 1000 டிசைனுக்கு மேலே வரும். ஒவ்வொரு மாடல்லையும் ஒரு சின்ன குழந்தை ஃப்ராக்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 500 600 டிசைன் இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1000 டிசைன்ஸுக்கு மேலே வருங்க. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, விலை ரொம்ப கம்மியாக 80 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க. இப்போ சும்மா நம்ம ஓரலாக காட்டுறோம், நீங்கள் பாருங்க. அடுத்த வர வீடியோ கூட நம்ம தெளிவாக ஒவ்வொரு பீஸாக எடுத்து ரேட்டோட எல்லாமே காட்டுவோங்க. நிறைய மாடல்ஸ் வந்துருக்குங்க. நிறைய சாம்பிள்ஸ் தான் இது போட்டிருக்குது உங்களுக்கு. சரக்கு வந்து குடோனில் எத்தனை எத்தனை வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு கட்டில் 100 ஒரு மாடல் குறிப்பிட்டு இதில் எனக்கு 100 கட்டு கொடுங்கன்னா 100 கட்டு கொடுத்துருவோம். எல்லாமே நம்மளா சொந்தமாக தயார் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாங்கி விற்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாடலில் ஒரு கட்டு 2 கட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம அப்படி இல்லைங்க, சொந்தமாக தயார் பண்ணுறோம். அதனால வந்து உங்களுக்கு வந்து எத்தனை கட்டு வேணாலும் கிடைக்கும். இந்த மாடல் எனக்கு 100 கட்டு கொடுங்கனாலும் 100 கட்டு கிடைக்கும். இப்போ நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால தான் நம்ம இந்த மாதிரி 12 ஊர்களில் பிரான்ச்சஸ் அமைக்கிறோன்னு சொல்லியிருந்தோம். அது மறுபடியும் ஒருக்கா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேங்க.
சென்னை, வேலூர், ஒசூர், மதுரை, பாண்டிச்சேரி, திருச்சி, திருப்பூர், சேலம், கோவை, கொடுவாயூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. இங்கே எல்லாமே வந்து நம்மளே வந்து இதே மாதிரி நம்மளே சொந்தமாக அமைக்கலாம்னு இருக்கோம். இது வரைக்கும் டீலர்ஷிப் கொடுத்துருந்தோம். அது வந்து நமக்கு சரியாக படலை. அவங்க கொஞ்சம் என்ன சொல்கிறதுங்க, நம்மளே மாதிரி இறங்கி பார்க்குற மாதிரி அவங்க தெரியல. அதனால வந்து இந்த முக்கியமான இந்த 12 மாநகரங்களை மட்டும் நம்ம அமைக்கலாம்னு இருக்கோங்க. பில்டிங்ஸ் ஓனர்ஸ் வந்து இந்த மாதிரி வீடுக்கு இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்க, வாடகைக்கு எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி இந்த 12 ஊர்லேயுமே எனக்கு லேடிஸ் ஆள் தேவைப்படுதுங்க. 12 ஊர்லேயுமே லேடிஸ் வேலைக்கு வேணுங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் பாருங்க, ஃபேன்சியான ஐட்டம் தாங்க. எல்லாம் பெரிய பெரிய ஃப்ராக்கு, இல்லை பெரிய பொண்ணுக்குள்ள இந்த சைடு உள்ளலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணுங்களுக்கு உள்ளது எல்லாமே. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு தானுங்க. இது பாருங்க, இவ்வளோ பெரிய பீஸு பாருங்க, 125 ரூபா தாங்க. இல்லை எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் கல்கத்தா போனாலே வாங்க முடியாதுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் கல்கத்தா போனீங்கன்னா உங்களுக்கு போகிறதுக்கு 5000 ரூபா, வர்றதுக்கு 5000 ரூபா, 10,000 ரூபா செலவாகுங்க. டிக்கெட்டு மட்டுமே 5000 ரூபாய்ங்க. அங்கே ரூம் போடுறதுக்கு 5000 ரூபாய்ங்க. சாப்பாடு செலவு, மூட்டை ஒரு மூட்டைக்கு 2000 ரூபாய்ங்க. நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20,000 ரூபா காலி ஆயிருங்க கல்கத்தா போனீங்கன்னா. நீங்கள் வந்து கல்கத்தாவில் வாங்குற ரேட்டை விட நான் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன். 80 ரூபாய்க்கு இருக்குங்கிற பீஸு பார்த்தீங்க. நைட்டிலாம் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குங்க. இல்லாத ஐட்டம் நம்மள்ட்ட எதுவுமே கிடையாதுங்க. நைட்டி, பனியன், ஜட்டி, லுங்கி, ஒரு ஜவுளி கடைக்கு சாரீஸ், ஒரு ஜவுளி கடைக்கு என்ன தேவையோ எல்லாமே இருக்குதுங்க. இல்லாத ஐட்டம் நம்ம எதுவுமே கிடையாதுங்க. பாருங்க, 49 ரூபாய்க்கு பாருங்க டாப், காட்டன் டாப்புங்க. துணி நைஸ் துணிலாம் இல்லைங்க, கெட்டி துணிங்க. நல்லா உள்ளன் கிளாத் மாதிரிங்க. வெயிலுக்கும் போட்டுக்கலாம், மழைக்கும் போட்டுக்கலாம். 80 ரூபாய்க்கு ஃபேன்சி மாடல் டாப் இருக்குது, 100 ரூபாய்க்கு இருக்குது, நிறையா இருக்குங்க. இது பாருங்க, 80 ரூபா அக்ரலிக் டாப்பு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் எல்லாமே உங்களுக்கு. நல்ல ஃபேன்சியான மாடல் எல்லாமே. புது புது மாடல்கள் நிறையா வந்துட்டே இருக்கு நம்மள்ட்ட. நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால புது புது மாடல்கள் நம்மள்ட்ட நிறைய வந்துட்டே இருக்கும். எல்லாமே கம்மி தான். அம்பர்லா டாப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 130, 140 ஸ்டார்ட் ஆயிருங்க. பாருங்க, ஃபேன்சி ஃப்ராக்கு இதெல்லாம் பாருங்க. வெஸ்டர்ன் ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் சுடிதாருங்க. அதாவது 300 ரூபாங்க பேண்ட், லெகின்ஸ் பேண்ட்டோட. லெகின்ஸ் பேண்ட் இல்லாமல் வந்தால் 260 ரூபாங்க. அந்த மாதிரிங்க. இதெல்லாமே எல்லாமே ஃபேன்சி தாங்க. பாருங்க, எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் தான். இது பாருங்க, உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ஆலியா கட்டுங்க, ஃபேன்சி மாடல். இதில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் மற்ற கடையில் நல்ல ரேட்டுக்கு விற்கிறாங்க. நம்மள்ட்ட வந்து வெறும் கம்மி தான், 299 ரூபா தான். இதில் கலர் ஏகப்பட்ட கலர் இருக்குங்க. அதே மாதிரி இது பாருங்க, நயாரா செட்டுங்க. இதில் இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. எல்லாமே ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. பெரிய பொம்பளைகளுக்கே ஃப்ராக் இருக்குங்க. அதாவது என் சைஸ்க்கு உள்ளவங்களுக்கே போடலாம், அந்த மாதிரி இருக்கு. எல்லாத்துக்குமே இருக்கு. எல்லாமே ரொம்ப சீப்பு தான் உங்களுக்கு. டாப் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்புங்க எல்லாமே இருக்குதுங்க. நைட் சூட்டுங்க இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நைட் சூட்லாம் இருக்குது. சீப்பான ரேட்டில் நைட் சூட்டுகள்லாம் இருக்குது. நைட் சூட்லாம் உங்களுக்கு 130, 120, 100 ரூபா அந்த மாதிரி இருக்குது. நைட்டி விட கம்மியான ரேட்டுக்கே நைட் சூட் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டாப்லாம் இருக்குது பாருங்க. லேடிஸ் டாப்புக்கு, இதெல்லாம் லேடிஸ் டாப்புக்கு 99 ரூபா, 100 ரூபா, 80 ரூபா, 120 ரூபா அந்த மாதிரி ஃபேன்சி டாப்புக்கு நிறையா இருக்குதுங்க. எல்லா ஐட்டமும் இங்கே சாம்பிள் தாங்க வச்சுருக்கோம். குடோனில் உங்களுக்கு எத்தனை சரக்கு வேணாலும் எத்தனை கட்டு வேணாலும் கிடைக்கும். ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா மும்பை ஜீன்ஸ் பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி. இது வெறும் 250 ரூபா தாங்க. அருமையாக இருக்குது பேண்ட்டு. வெறும் 250 ரூபா தாங்க. பூரா ஃபேன்சி ஐட்டம் பாருங்கள், 250 ரூபா தான். ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குதுங்க. இதெல்லாம் பாருங்கள், ஹெவி குவாலிட்டிங்க. மற்ற பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள். மற்ற கடைக்கார ரேட்டு 210 ரூபா, நம்ம ரேட் வந்து 140 ரூபாங்க. 140 ரூபா கொடுக்கறதுனால சட்டை மட்டமாக இருக்காதுங்க. இங்கே பாருங்கள், 3 தையல் போட்டிருக்குங்க. ஒரு தையல் ரெண்டு தையல் இல்லைங்க, 3 தையலுங்க. துணி பார்த்தாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்க, எல்லாமே இருக்குது. ஃபேன்சி எல்லாம் இருக்குது. டிஷர்ட் ஐட்டம் இருக்குது, லைக்ரா ஷர்ட் இருக்குது, T shirt collar, V neck, round neck, lower. 60 ரூபா, 50, 60 ரூபா இருந்து டிஷர்ட் ஆரம்பிக்குங்க. லோயர் பேண்ட் இருக்கு, டவுசர் இருக்கு. சட்டை பாருங்க, ஃபுல்லாக இருக்கு. இதில் பாருங்க, ஷர்ட்டு ஃபுல்லாக இருக்கு. நிறைய ஷர்ட்டுங்க இருக்குதுங்க. இதெல்லாம் சும்மா சாம்பிள் ஒவ்வொரு பீஸ் போட்டிருக்கோம். ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட பீஸ் இருக்குங்க. அளவே சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. வெறும் 80 ரூபாயிலிருந்து ஷர்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. டிஜிட்டல் பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் ஏகப்பட்ட ரேட்டுக்கு விற்பாங்க. நம்மள்ட்ட வெறும் 100 ரூபா தாங்க. லைக்ரா ஷர்ட்டு வெறும் 100 ரூபா தான். இதில் பிளைன் லைக்ரா வருது. ஃபுல் ஹேண்டே 80 ரூபாய் கொடுக்குறேங்க. வெறும் 80 ரூபா ஃபுல் ஹேண்ட் பிளைன் லைக்ரா பாருங்க, வெறும் 80 ரூபா. காட்டன் ஷர்ட்டு இண்டிகோ செக்குடு வெறும் 80 ரூபா தாங்க. அது 100 ரூபாங்க. பாருங்க, எல்லா சரக்கும் போகிற மேலோட்டமாக காட்டியிருக்கிறோம். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாவே வீடியோ போட்டுருவோம். A to Zங்க. நம்மள்ட்ட இல்லாத சரக்கே இருக்காதுங்க. குழந்தைகள்லேருந்து பிறந்த குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், உள்ளாடையிலேருந்து மேலாடைகள் வரைக்கும், சாரீஸ் வரைக்கும், இன்ஸ்கர்ட்டு, லுங்கி, நைட்டி அனைத்தும் வந்து நீங்கள் ஒரே பக்கம் வந்து வாங்கிட்டு போயிடலாம். மினிமம் பர்ச்சேஸ் வந்து நம்மள்ட்ட வந்து நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், கணக்கு இல்லை. எங்கிட்ட வந்து ஒரு கட்டு இதில் கொடுங்க. ரீட்டைல் கிடையாதுங்க. கண்டிப்பாக ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுக்க மாட்டேன்.
கஸ்டமர் வியாபாரி வந்து ஒரு கட்டு எனக்கு இதில் ஒரு கட்டு வேணும்னா கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கூரியர் ஆன்லைன் ஆர்டர்னா மினிமம் 5000 ரூபாய்ங்க. ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் எவ்வளோக்கு சரக்கு எடுத்தாலும் உங்கள் ஊர் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் ஃப்ரீ தாங்க. நீங்கள் 5000 ரூபாய்க்கு எடுத்தாலும் சரிங்க, 5 லட்சத்துக்கு எடுத்தாலும் சரிங்க, GST free, packing free, booking free. உங்கள் ஊருக்கு சரக்கு புக்கிங் பண்ணி உங்கள் ஊரில் வந்து இறங்குற வரைக்கும் ஃப்ரீங்க. உங்களுக்கு டோர் டெலிவரிட்டா ஃப்ரீ. இல்லை ஆஃபீஸில் போட்டாங்கன்னா நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கலாங்க. உங்கள் ஊர் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் ஃப்ரீங்க. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபா. 5000 ரூபாயிலிருந்து நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தாலும் சரி நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஐட்டமாக ரேட்டோட தெளிவாக காட்டுவோம். ஏதாவது உங்களுக்கு வேணும்னா ஆன்லைனில் வேணாலும் ஆன்லைனில் ஆர்டர் கொடுப்போம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணி விட்டுருங்க, வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம கேட்லாக் ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் பார்த்துட்டு என்ன வேணும்னு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம அதுக்கு உண்டான ஐட்டங்கள் பூராமே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். உங்களுக்கு தேர்வு செஞ்சு அனுப்பிச்சிங்கன்னா உடனே இன்னைக்கு பணம் போட்டிங்கன்னா நாளைக்கு காலைல சரக்கு வந்துருங்க. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்க, அது கம்மி கிடையாது. ரீட்டைல் கிடையாதுங்க, ஹோல்சேல் தான். நேரில் வந்தால் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாங்க. நன்றிங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.